இன்றைக்கி மாசி முதல் நாள், செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை பஞ்சமி, வாராகிக்கு உகந்த நாள். இன்றைக்கி நம்ம அஞ்சு விளக்கு அகல் விளக்கு ஏற்ற போகிறோம். இந்த மாதிரி ஒரு மனை எடுத்துக்கோங்க, கோலம் போட்டுக்கோங்க நல்லா. வாராகி அம்மனுக்குன்னு ஒரு விளக்கு ஏற்றி வைங்க தனியாக. அதுக்கப்புறம் அஞ்சு அகல் விளக்கு நம்ம போட போகிறோம். வெற்றிலை அஞ்சு வெற்றிலை மேலே அகல் விளக்கு ஏற்ற போகிறோம். அப்புறம் மஞ்சள், மஞ்சளில் வந்து நம்ம வாராகி அம்மனாக நினைத்து மஞ்சளை பிடிக்க போகிறோம். பிடிச்சி அதில் குங்குமம் வைத்து நம்ம வழிபட போகிறோம். ஏன்னா என்கிட்ட வந்து படம் இல்லை, வாராகி அம்மன் படம் இல்லாததுனால நான் மஞ்சளை வச்சு பிடிச்சி வாராகி அம்மனாக பாவித்து நான் அதற்கு பூஜை செய்ய போகிறேன். இப்போ நம்ம இந்த மஞ்சளை வந்து நல்லா பிடிச்சி வச்சிட்டோம். அதான் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி மஞ்சளை வந்து நம்ம பிடிச்சி வச்சிட்டோம். இது வந்து வாராகி அம்மனாங்க நம்ம மனசில் நினைக்கணும். அம்மா இதில் எழுந்தருளி வாம்மான்னு சொல்லி கூப்பிடணும். அம்பாள் நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்து ஆவாகனம் ஆவாள். சைடில் வந்து நம்ம குங்குமம் வச்சுக்கிறோம். எல்லாத்துலேயும் சைடில் வந்து நம்ம குங்குமம் வச்சுக்கணும். இப்போது அழகாக அலங்காரம் பண்ணிட்டோம். அதாவது அஞ்சு வெத்தலை அஞ்சு வெத்தலை வச்சுட்டு அது மேலே வந்து அகல் விளக்கு விளக்கு மண் அகல் விளக்கு தான் வச்சுருக்கேன். அது அஞ்சு அகல் விளக்கு நம்ம ஏற்றணும். மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அகல் விளக்குக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, அப்படி இல்லைன்னா நெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் மேலே வந்து வாராகி அம்மனுக்குன்னு தனியாக தினம் நான் ஏற்றிட்டு வருவேன். அந்த ஒரு அகல் விளக்கு நம்ம வச்சுருக்க பிடிச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? அந்த வாராகி அம்மனாக நினைத்து நம்ம மஞ்சள் கிழங்கு மஞ்சளை பிடிச்சி வச்சுருக்கோம். அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ போட்டுக்கோங்க. இதாங்க அலங்காரம். இதுக்கப்புறம் நம்ம விளக்கேற்றி எப்படி பூஜையை ஆரம்பிக்கிறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்ம அழகாக விளக்கேற்றிட்டோம். எல்லா விளக்கும் அகல் விளக்கும் நம்ம ஏற்றிட்டோம். தீபம் என்றாலே லக்ஷ்மி கடாட்சம். தீபம் என்றாலே ஐஸ்வர்யத்தை தரும், வீட்டில் நேர்மறை ஆற்றலை தரும். தீபம் எவ்வளோ அழகாக சுடர் விட்டு எரியுது பாருங்க. பொறுமையாக நிதானமாக எரிய விடுங்க தீபத்தை. வெற்றிலை எதுக்காக வைக் வைக்கிறோன்னா வெற்றியை தரும் வெற்றிலை கொடி. அதனால் வந்து நம்ம வெற்றிலை வைக்கிறோம். வெற்றிலை மேலே தீபம் ஏற்றி வைக்கிறோம். பஞ்சமி என்றதுனால ஐந்து விளக்கு அகல் விளக்கு ஏற்றுகிறோம். நல்ல மனதார வேண்டிக்கோங்க வாராகி அம்மான. நம்ம பூஜையை ஆரம்பிக்கலாம்.
இப்போது பூஜையை ஆரம்பிக்கலாம். முதல்ல விநாயகரை நினச்சி நம்ம சேவிக்க வேண்டும். சுக்லாம் பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தியே. ஓம் கம் கணபதே நமக, ஓம் கம் கணபதே நமக, ஓம் கம் கணபதே நமக, ஓம் கம் கணபதே நமக, ஓம் கம் கணபதே நமக. இப்போது வாராகி பூஜையை நம்ம ஆரம்பிக்கிறோம். முதல்ல வந்து ஓம் வாராகி அம்மா போற்றி, ஓம் வாராகி அம்மா போற்றி, ஓம் வாராகி அம்மா போற்றின்னு சொல்லிட்டு ஓம் ஐம் க்ளௌன் வாராகி நமக, ஓம் ஐம் க்ளௌன் பஞ்சமி சித்தி தேவியே நமக, ஓம் ஐம் க்ளௌன் வாசவியை நமக, ஓம் ஐம் க்ளௌன் வைதேவியே நமக, ஓம் ஐம் க்ளௌன் வசுதாயே நமக, ஓம் ஐம் க்ளௌன் விஷ்ணு வல்லபாயே நமக, ஓம் ஐம் க்ளௌன் பலாயே நமக, ஓம் ஐம் க்ளௌன் வசுந்தராயே நமக, ஓம் ஐம் க்ளௌன் வாமாயே நமக, ஓம் ஐம் க்ளௌன் தர்மிண்யை நமக, ஓம் ஐம் க்ளௌன் அதிய காரிய சித்திதாயே நமக, ஓம் ஐம் க்ளௌன் பகவத்யே நமக, ஓம் ஐம் க்ளௌன் ஸ்ரீபுரரக்ஷிண்யே நமக, ஓம் ஐம் க்ளௌன் வனப்பிரியாயே நமக, ஓம் ஐம் க்ளௌன் காம்யாயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் காஞ்சன்யை நமக, ஓம் ஐம் க்ளௌன் கபாலின்யை நமக, ஓம் ஐம் க்ளௌன் தராயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் லக்ஷ்மின்யே நமக, ஓம் ஐம் க்ளௌன் சக்தியை நமக, ஓம் ஐம் க்ளௌன் சண்டியை நமக, ஓம் ஐம் க்ளௌன் பீமாயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் அபயாயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் வாத்தாள்யை நமக, ஓம் ஐம் க்ளௌன் வாக்விலாசின்யை நமக, ஓம் ஐம் க்ளௌன் நித்திய வைபவாயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் நித்திய சந்தோஷின்யை நமக, ஓம் ஐம் க்ளௌன் மணிமகுடபூஷணாயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் மணிமண்டல வாசின்யை நமக, ஓம் ஐம் க்ளௌன் ரக்தமால்யாம் பிரதாராய நமக, ஓம் ஐம் க்ளௌன் கபாலி பிரிய தண்டின்யை நமக, ஓம் ஐம் க்ளௌன் அஸ்வாரூடாயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் தண்டநாயிக்யை நமக, ஓம் ஐம் க்ளௌன் கிரிச்சக்கரரதாரூடாயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் உத்தராயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் வராகமுகாயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் பைரவ்யை நமக, ஓம் ஐம் க்ளௌன் குர்குராயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் வாருண்யை நமக, ஓம் ஐம் க்ளௌன் பிரம்மதரக்காயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் ஸ்வர்க்காயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் பாதாளகாயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் பூமிகாயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் ஸ்ரீயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் அசிதாரிண்யை நமக, ஓம் ஐம் க்ளௌன் கர்க்கராயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் மனோவாசாயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் அந்தே அந்தின்யை நமக, ஓம் ஐம் க்ளௌன் சதுரங்கபலோத்கடாயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் சத்யாயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் சேக்ரஜ்ஞாயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் மங்களாயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் மிருத்யை நமக, ஓம் ஐம் க்ளௌன் மிருத்யுஞ்சாயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் மகிஷகன்யை நமக, ஓம் ஐம் க்ளௌன் சிம்மாரூடாயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் மகிஷாரூடாயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் வியாக்ராரூடாயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் அஸ்வாரூடாயை நமக, ஓம் ஐம் க்ளௌன் ருந்தே ருந்தின்யை நமக, ஓம் ஐம் க்ளௌன் தானியப்பிரதாயை நமக, ஓம் ஐம் க்ளௌம் தரப்பிரதாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் பாபநாசின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் தோஷநாசின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ரிபுநாசின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஷமாரூபிண்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் சித்திதாயின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ரௌதர்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் சர்வஜாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் வியாதிநாசின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் அபயவரதாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஜம்பே ஜம்பின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் உத்தண்டின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் தனப்பிரதாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் துக்கநாசின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் தாரித்ரியநாசின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஹிரண்யகபாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் வியாவாசிகாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் அரிஷடதன்மின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் சாமுண்டாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் சத்தின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் கோரக்ஷ்காயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் பூபிதானேஸ்வர்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் மோகே மோகின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் பகுரூபாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஸ்வப்னவராகியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் மகாவராகியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஆஷாட பஞ்சமி பூஜன பிரியாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் மதுரவராகி நமக. ஓம் ஐம் க்ளௌம் மந்திரினி வாராகி நமக. ஓம் ஐம் க்ளௌம் பக்தவராகி நமக. ஓம் ஐம் க்ளௌம் பஞ்சமியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் பஞ்சமி பீடவாசின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் சங்கேதாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் சமயேஸ்வரியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஸ்தம்பே ஸ்தம்பின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் வனவாசின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் கிருபாரூபிண்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் தயாரூபிண்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் சகல விக்ன விநாசின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் நிர்மலாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் சர்வதுஷ்ட ஜிவ்ஹா முகஸ்தம்பின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் அனுகிரகதாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் வராகசக்தியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஆனிமா அனிமாதி சித்திதாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் சகல ஆபன்னாசின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் சீக்கிரவஸ்தியாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீ சோழிங்கநல்லூர் வாசின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் மகா பிரத்யங்கரா பிரதக்ஷகாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீ பிரகத் வராகியை நமக. இது ஸ்ரீ வராகி அஷ்டோத்திர சதநாமாவளி சம்பூர்ணம். ஒவ்வொரு தடவையும் நம்ம அஷ்டோத்திரம் சொல்லும்போது நம்ம வந்து பூவால் அர்ச்சனை அர்ச்சனை பண்ண வேணும். நம்ம வந்து அடுத்தது வந்து வாராகியோட மூல மந்திரத்தை நம்ம சொல்லலாம். ஓம் சாமலாயை வித்மகே ஹலஹஸ்தாயை தீமகே தன்னோ வராகி பிரச்சோதயத். ஓம் சாமலாயை வித்மகே ஹலஹஸ்தாயை தீமகே தன்னோ வராகி பிரச்சோதயத். ஓம் சாமலாயை வித்மகே ஹலஹஸ்தாயை தீமகி தன்னோ வராகி பிரச்சோதயத். ஓம் ஷாமலாயை வித்மகே ஹலஹஸ்தாயை தீமகி தன்னோ வராகி பிரச்சோதயத். ஓம் ஷாமலாயை வித்மகே ஹலஹஸ்தாயை தீமகே தன்னோ வராகி பிரச்சோதயாத்.
அடுத்தது வாராகி அம்மனுடைய திருநாமங்களை நம்ம சொல்லலாம். அதற்கு அர்ச்சனை செய்யலாம். ஓம் பஞ்சம் ஐம் க்ளம் பஞ்சம்யை நமக. ஓம் ஐம் க்ளம் தண்டநாயக்காய் நமக. ஓம் ஐம் க்ளம் சங்கேதாயை நமக. ஓம் ஐம் க்ளம் சமயேஸ்வரியை நமக. ஓம் ஐம் க்ளம் சமய சங்கேதாயை நமக. ஓம் ஐம் க்ளம் வாராகியை நமக. ஓம் ஐம் க்ளம் வார்த்தாள்யை நமக. ஓம் ஐம் க்ளம் மகாசேனாயை நமக. ஓம் ஐம் க்ளம் ஆக்ஞா சக்கரேஸ்வரியை நமக. ஓம் ஐம் க்ளம் சிவாயை நமக. ஓம் ஐம் க்ளம் பௌத்ரின்யை நமக. ஓம் ஐம் க்ளம் அரிக்கின்யை நமக. ஓம் ஐம் க்ளம் பஞ்சம்யை நமக. ஓம் ஐம் க்ளம் பஞ்சம்யை நமக. ஓம் ஐம் க்ளம் பஞ்சம்யை நமக. அம்மா தாயே, பானகம் செஞ்சுட்டேன் நான். அம்மா தாயே, வாராகி தாயே, பானகம் சமர்ப்பயாமி, தூப தீபம் சமர்ப்பயாமி, பிரசாதம் சமர்ப்பயாமி. வாராகி தாயே போற்றி, ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் வாராகி தாயே போற்றி, போற்றி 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 போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் வாராகி தாயே போற்றி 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 போற்றி. தூப தீபம் சமர்ப்பயாமி. இதாங்க எங்கள் வீட்டு வளர்பிறை பஞ்சமி வாராகி அம்மன் அர்ச்சனை பூஜை. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.